நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில கெட்டது மட்டும் தானா நடந்துருது. ஆனா நல்லது நடத்தணும்னா மட்டும் நம்ம முயற்சி பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா விதியின் வசத்தால் கெட்டதா இருந்தாலும் சரி நல்லதா இருந்தாலும் சரி, யார் தடுத்தாலும், ஏன் எவனே தடுத்தாலும் நடக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நடந்தே தீரும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த 2025 Kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு கட்டாயம் நடக்க போகிறது. அது நன்மையா தீமையா பதிவை ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கே தெரியும். எமனே எதிர்த்து நின்று தடுத்தாலும் இவன் இதை கொடுத்தே தீர்வான், நடத்தி காட்டே தீர்வான் உங்களுக்காக. ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடத்தில் மிகுந்த ஒரு நன்மையான ஒரு விஷயம்னா உங்க ஜென்மத்துல உங்க ராசியில இருக்கக்கூடிய கேது விலகுவது. மே மாதம் முதல் உங்களுக்கு ஒரு விடுதலை, ஒரு விமோச்சனம், ஒரு சுதந்திரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு பல காரிய தடைகள் உங்களுக்கு விலகுது, அது நிச்சயம். அதே போல் மார்ச் 29 சனி பெயர்ச்சியும் நடக்குது. சனி பெயர்ச்சி பலனும் ஏற்கனவே நம்ம பதிவிட்டாச்சு. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அடியெடுத்து வைக்க போகிறார் இந்த சனி பகவான். இதுல சனிவான் அமரக்கூடிய அந்த மீன ராசி அப்படின்றது 7ஆம் வீடு. உங்களுடைய கன்னிக்கு 7ஆம் வீடு, வாழ்க்கை துணை, நண்பர்கள், பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் சொல்லக்கூடியது. இன்னொரு பக்கம் குரு பகவான் 9ஆம் வீடு ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர். அதே மே மாதம் பயிற்சி அடைஞ்சு 10ஆம் வீடான மிதுனத்துக்கு போறார். ஸோ ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த கேந்திர வீடுகள் சொல்லுவாங்க, 1 4 7 10. அதனுடைய அடிப்படையில் 7ஆம் வீட்டுல சனி இருக்கிறாரு இந்த வருஷம். 10ஆம் வீட்டுல மே மாதத்திற்கு பிறகு குரு வந்து அமர்ந்துருவார். இந்த சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய கன்னிக்கு 4ஆம் இடம் தனுசை பார்க்கிறாரு. அதே போல் குரு பகவான் 7ஆம் பார்வையாக அந்த தனுசை பார்க்கிறார். ஸோ ஆக மொத்தம் 1ஆம் வீட்டில் கூடிய கேதுவான் விலகிறாரு. 4ஆம் வீட்டை சனி பகவான் மார்ச்சுக்கு அப்புறம் 10ஆம் பார்வையை பார்க்கிறாரு. குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு 7ஆம் பார்வையை பார்க்கிறாரு. ஸோ 4ஆம் இடம் கேந்திரத்துல இரண்டாவது வீடாக வரக்கூடிய அந்த 4ஆம் வீட்டை சனி குரு இந்த இரண்டுகளும் சேர்ந்து பார்க்க போகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக 7ஆம் வீட்டுல சனியும் 10ஆம் வீட்டுல மிதுனத்துல குருவும் இருக்கிறாங்க. ஸோ கேந்திர ஸ்தானங்கள் வலுப்பெறுகிறது. கேந்திர ஸ்தானங்கள்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதுல யார் தடுத்தாலும், ஏன் யமனை எதிர்த்து நின்று தடுத்தாலும் இந்த காரியத்தில் இந்த விஷயத்தில் மாற்றம் நடப்பது உறுதி.
சரி, உங்களுக்கு முதல்ல நான் சொல்லக்கூடியது, சனி பகவான் 7க்கு வந்துட்டார். எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் தடுக்க முடியும் சனி பகவானால். ஆனா சனி கொடுத்தா எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. சனி அப்படி என்னத்தை கொடுப்பாரு அப்படின்னா, 7ஆம் வீடு வாழ்க்கை துணையை குறிப்பது. கன்னிராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துல கேது, 7ல ராகு இருந்து காரிய தடை, கல்யாண தடை கொடுத்துருக்கோம். முதல்ல இந்த கல்யாண தடை நீங்குது. என்னங்க 7ல சனி வருதே, வாழ்க்கை துணையால பிரச்சனை தானே வரணும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். வாழ்க்கை துணையே இல்லாதவர்களுக்கு அந்த வாழ்க்கை துணையை கொடுத்து தான் அந்த பிரச்சனையை கொடுப்பாரு. ஸோ உடனே நீங்க பயப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கை, இந்த திருமண வாழ்க்கை நடைபெறும். அதுக்கப்புறம் அந்த Kulanthai bakiyam கிடைக்கும். அந்த Kulanthai bakiyam, திருமண வாழ்க்கை ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். அவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். பெண்களாக இருக்கின்ற பட்சத்துல Kulanthai bakiyam போன்ற பெறுவதில்லை, புதிய ஒரு உறவுகளை சந்திக்கக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் சங்கடங்கள் அனுபவிக்கலாம் இல்லையா? ஸோ ஆக மொத்தம் திருமணம் என்பது தடை நீங்கி திருமணம் நடக்கும். அதுல இன்பம் துன்பம் அதிகமாகத்தான் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஆனால் உங்களுடைய வாழ்க்கை இன்னொரு பாதைக்கு மாறும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக மொத்தம் திருமண தடை நீங்கி கல்யாணம் நடந்தே தீரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கல்யாண வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் ஒரு மாற்றம், ஒரு திருப்பம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் அக்கறையாக நீங்க இருக்கணும். வாழ்க்கை துணை வழியில எதிர்பார்த்த சில காரியம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு உத்தியோகம், ஒரு வேலை நல்லபடியா அமைய போகுது. அதெல்லாம் சனிவான் நல்லது செஞ்சு கொடுத்துருவார். அதுலயும் எந்த விதமான பாரபட்சம் பார்க்க மாட்டார். ரெண்டாவது அசட்டு, அசையாத சொத்துக்கள் வாழ்க்கை துணை உதவியாலோ அல்லது வாழ்க்கை துணையின் மூலமாகவோ ஏற்பட வாய்ப்புண்டு. பார்ட்னர்ஷிப்பு மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஆனா நண்பர்கள்ட்ட மறைமுகமான சில வேலை தொழிலால் பொருள் இழப்பு, பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு. கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. தவறான நண்பர்கள், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான சேர்க்கை ஏற்பட வாய்ப்புண்டு. இதுலெல்லாம் நீங்க கவனத்தோட இருந்துக்கணும். இன்னொரு பக்கம் இந்த 10ல குருவான் வர்றார் இல்லையா? ஸோ குருவான் 7ஆம் இடம் மீனத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அப்போ கடமை முடியும். ஏன்னா 10ஆம் வீடு கர்மா, கர்மஸ்தானம் செய்யும் தொழிலை குறிக்கிறது. அப்போ 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 10ல் அமர்கிறது. 7இல் சனி விதிக்காரகன். அதனுடைய அடிப்படையில வாழ்க்கை துணைக்காக, நண்பர்களுக்காக, உங்களுடைய தொழில் பார்ட்னர்களுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக கடமையாற்றப் போகிறீர்கள். ஸோ அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சு முடிப்பீங்க. கூட பிறந்தவங்களுக்கு கூட ஒரு சுபகாரியம், திருமணம் பண்றது பொறுப்பெடுத்து நடத்தி முடிச்சிடுவீங்க. அவங்க ஒரு Kulanthai bakiyam மற்றும் பார்ட்னர் ரீதியா, அதாவது தொழில் இருக்கக்கூடிய பார்ட்னர் ரீதியா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் நீங்க சரிவான ஒரு சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? ஸோ வாழ்க்கை துணையை கரம் பிடித்து அவர்களுக்காக வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உருவாகிறது. சரிங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குரு சனி இரண்டும் இணைந்து ரெண்டு பேருடைய பார்வையும் இணைஞ்சு 4ஆம் வீடான தனுசுல பதியுது. உங்களுடைய கன்னிக்கு அது 4ஆம் வீடு. 4ஆம் வீடுன்றது வண்டி வாகனம், கல்வி, சொத்துக்கள் எல்லாம் குறிக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ குரு பார்த்தா நல்லது, சனியும் பார்க்கிறார். அப்போ கன்னிராசிக்காரங்க புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். அது கலையா இருக்கலாம், இல்லை படிப்பா இருக்கலாம். படிச்சு முடிச்சு நீங்க வேலையில இருந்தாலும் புதுசா ஏதாவது ஒரு படிப்பை படிப்பீங்க.
ஸோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். ஒன்று. ரெண்டாவது, கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக படிக்கிற இடத்துல அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல புதிய பொறுப்புகள் சுமக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். கர்ப்பப்பை வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரலாம், கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க. ஆனால் சொத்துக்கள் உருவாகும், வண்டி வாகன மாற்றங்கள் உருவாகும். sontha veedu கட்டுறது, வாங்குறது, இல்லை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வண்டி வாகனத்தை புதுப்பிக்கிறது போன்ற விஷயத்தில் செயல்பாடுகளில் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்ல விதத்தில் அமைஞ்சு முடியும். சொத்துக்களை உருவாக்கி சொந்த வீட்டை உருவாக்கி சொந்த வீட்டில் அமரக்கூடிய yogam கண்டிப்பாக உண்டு. அது இந்த 2025 நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இருக்குது. kannirasiக்காரங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, பழைய விட கூட புதுசாக ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. சொத்து தகராறு, சொத்து பிரச்சனைகள் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. விற்க முடியாத நிலத்தை கூட விற்று அதில் நிம்மதி காண்பீர்கள். அதுல இருந்து மாற்று கருத்தும் இல்லை. இப்போ குரு பார்க்கிறாரு, அப்போ அது சுபமாத்தான் உங்களுக்கு முடியும், பயப்படாம நீங்க இருக்கலாம். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா நான் சொன்ன மாதிரி கல்வியில் yogam உண்டு. அதே போல கல்வி படிச்சு முடிச்சு ஒரு பரீட்சை எழுதிக்கிட்டு இருப்பீங்க, கவர்மெண்ட் வேலைக்கோ வேற எதுவும் இன்டர்வியூக்கோ அட்டன் பண்ணிட்டு இருப்பீங்க. எதிர்பார்த்த அந்த பல வருஷமா அல்லது பல தடவை ஒரு விஷயம் வேலைக்கு முயற்சி பண்ணி இந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணியிருப்பீங்க, அல்லது அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதி எழுதி தோல்வி பெற்றுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு விளிம்பில் வெற்றி கிடைக்கும். ஒரு மார்க் இருக்கணும், ஜஸ்ட் மார்க்ல நீங்க பாஸ் ஆகி அந்த மார்க்கை ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட்ல பெறதுக்கும், இன்டர்வியூல கடைசி ஒரு வாய்ப்பாக அமைந்து உங்களோட வாய்ப்புல நீங்க வெற்றி பெறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்குது. இந்த 2025 மிஸ் பண்ணிடாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஸோ இன்னொரு பக்கம் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்து முடிப்பீர்கள். Kulanthai bakiyam கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஆக மொத்தம் திருமண வாழ்க்கை, பார்ட்னர்ஷிப் மாற்றம், sontha veedu, கல்வி, குழந்தைகள் விஷயம், இவை அனைத்தும் நல்லபடியான முறையில் மாற்றங்கள் காண்பது உறுதி. இந்த 2025 எமனை எதிர்த்து நின்று தடுத்தாலும் இந்த காரியத்தில் ஒரு மாற்றத்தை நிச்சயம் நடத்தி தீரும் குருவும் சனியும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் 7ல சனி தான் நிச்சயம் அதெல்லாம் நடக்கும். சரிங்களா? ஆனா நண்பர்களிடம் தவறான பழக்க வழக்கம், தவறான சேர்க்கை ஏற்பட வாய்ப்புண்டு. அவர்களால் சில சங்கடங்கள் அனுபவிக்க வாய்ப்புண்டு. கொஞ்சம் அதுல மட்டும் நீங்க கவனத்தோட இருந்துங்க. வாய்ப்புகள் மறைமுகமான வழியிலோ நேர்முகமான வழியிலோ கிடைக்கும். வழி தவறி போய்விடாதீர்கள், அது மட்டும்தான். மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாங்க. குரு 10ல் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் ஆன்மீகம், சமூக சேவை, தொண்டு, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பூர்த்தி அடையும். 7ல் சனி இருப்பதால் வாழ்க்கை துணை வழியில் வேலை, உத்தியோகம், வருமானம் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த 2025 ஜென்மத்திற்குரிய கேது விலகுவது மேலும் நன்மை உங்களுக்கு. அப்போ கேது விலகும் போது நீங்க என்ன பண்ணணும்? விநாயகருடைய வழிபாடுகள் பண்ணணும். ஜீவ சமாதி வழிபாடுகள் தவறாம பண்ணணும். பண்ணுங்க, மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். தர்மம் ஒன்றை தலைகாக்கும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தான தர்மங்கள், ஆன்மீக சேவை, பொது தொண்டு, சர்வீஸ் போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய வருடமாக இந்த 2025 வருடம் உங்களுக்கு இருக்கும். பயன்படுத்திக்கங்க. சேவை உங்களுடைய விஷயத்துல பெரிய அளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய Kanni ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.